வணக்கம் மக்களே. மேட்டூர் அணையோட நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்க மலைகளில் பழங்குடியினர் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி கத்திரி மலையில் இருக்க சோழகர் என்ற ஒரு பழங்குடியினர் கிராமத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே நம்ம ரீசெண்டாக கரி திருவிழா நடந்துச்சு, அதாவது கிரி திருவிழா நடந்துச்சு. ஸோ அது வித்தியாசமான ஒரு திருவிழா. அந்த வீடியோ நம்முடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக அதை தவறாமல் பாருங்கள். வாங்க இந்த மலை கிராமத்தை நம்ம சுற்றி பார்க்கலாம்.
ஸோ மக்களே, கத்திரிமலையில் இருக்க சோழகர் பழங்குடியினர் அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பண்டிகைக்கு வரலையா?
பண்டிகைக்கு இங்கே சோறு கீறு ஆக்கணும்.
ஆ
அப்புறம் போய் வர ஜனம் உரம்புரெல்லாம் வருது, அதுங்களுக்கெல்லாம் சோறு ஆக்கணும்.
ஆ பண்டிகை எப்படி போகுது? சிறப்பாக போதா? கூட்டம் எப்படி?
ஆ சிறப்பாக போகுதுங்க பண்டிகையெல்லாம். ம் ஆ இன்னைக்கு இப்போ கூட்டம் அதிகம் இந்த வருஷம்.
ஆ, போன வருஷத்தோட கூட்டம் அதிகமா? கூட்டம் அதிகங்களா?
ஆ ஆ பார்க்கலாங்க, மேலெல்லாம் போகலாங்க.
உள்ளே போய் பார்க்கலாமா வீடுங்களில்? எத்தனை வீடுகள் இருக்குது?
இங்கே ஒரு இருபது வீடு இருக்குது.
இருபது வீடு.
ஆ
மொத்தமாக கத்திரிமலையில் எத்தனை கிராமம்னா இருக்கும்?
கத்திரி மலையில் மொத்தமாக மாதம்பட்டி, மலையாம்பட்டி ரெண்டு பட்டி.
ஆ ஆ
ரெண்டு பட்டியில் வந்து அந்த பட்டியில் ரெண்டு பட்டி சேர்ந்து எண்பத்தி நாலு குடும்பம் இருக்குதுங்க.
ஆ Okay okay.
ம்
இங்கே இந்த வனவிலங்கு யானை என்ன பிரச்சனை எதனா இருக்கா?
யானை பிரச்சனையெல்லாம் வருதுங்க, காற்றுல வருது போகுது.
ஆ
பாரு அந்த காட்டிலெல்லாம் வெள்ளாமை போன வருஷம் போட்டதெல்லாம் தின்னுருச்சு, அது தின்னுட்டு போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, சரிங்கண்ணா.
சரி இந்த தருணத்தில் இல்லை. ம்
இதான் உங்கள் வீடா?
ஆ இதாங்க சார் நம்ம வீடு.
இல்லை வீடெலாம் தரலையா? என்ன ஆ எடு.
வீடு தர்றாங்க, இன்னும் இப்போ பாதி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
Okay okay. ஆ ஆ ஆ
வீடெல்லாம் தர்றாங்க. அது கட்டி இதெல்லாம் கட்டி முடிஞ்சால் எல்லாத்துக்கும் வந்துடுங்க.
ஆ இப்போ இதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய மலை கிராமம் இங்கே வந்து நிறைய வீடுகள் வந்து கீழே இருந்து மலைக்கு மேலே இருந்து கீழே போயிட்டாங்கன்றாங்களே, அது உண்மையா?
ம் அது போயிருக்கிறாங்க சார். அங்கே இது இங்கெல்லாம் எதுவும் இல்லையே, சம்பாதனை எதுவும் இல்லை.
ஆ
அதனால அவங்க போயிட்டு அங்கே ஒரு வீடு இடம் விட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
அங்கே வீடு கட்டி அங்கே சம்பாரிச்சுக்கிட்டு இங்கே தான் எல்லாம் கணக்கெல்லாம் பூரா இங்கே தான்.
ஆ
அவங்க அப்பப்போ வேலைக்கு போகிறாங்க, கூலி வேலை இல்லாததுக்கு.
ஆ இப்போ
நாங்களும் தான் அங்கே தான் போகிறோம். போயிட்டு கூலி வேலை ப எட்டுனா
எப்படி இந்த இந்த ரோடு எப்படி இவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி தான் போயிட்டு வரீங்க? ஒரு அர்ஜென்ட்னா ஹாஸ்பிட்டலு எப்படி?
ஹாஸ்பிட்டலெல்லாம் எல்லாம் யானை கட்டி தூக்கிட்டு தாங்க போகணும்.
ஆ
அப்புறம் அப்படி இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஏதாவது இந்த ஃபோன் பண்ணால் அந்த டாக்ஸிக்கார் வருவான், அதை வச்சு நாங்கள் இது பண்ணாலும் அது பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஸ்கூல்லேயே இந்த ஆன்லைனில் வந்து மருந்து மாத்திரைலாம் தரேன்றாங்களே, இதெல்லாம் இன்னமும் தராங்களா?
ஆ தராங்க சார்.
புதன்கிழமையா?
ஆ புதன்கிழமை தராங்க.
ஆ
அதுக்கு ரெண்டு டீச்சர் நம்ம ஆளுங்களை வச்சுருக்குறாங்க.
ஆ
அந்த இவர் நர்சி மாதிரி அவங்க கொடுக்குறாங்க.
ஆ Okay okay okay.
ஆ
உங்களுக்கு எப்படி இங்கே இருக்கிறது பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு சார், இயற்கையாக இருக்குதா.
ஆ
சரி, அதை விட்டால் வேறு வழி இல்லை. கீழே எல்லாம் இடம் இல்லை, காடு எது வீடு இது மாதிரி கீ கீழே எல்லாம் இடம் இல்லை.
ஆ ஆ
இங்கன்னா நம்மளுக்கு இது பட்டா இல்லை, பாதி பட்டா பாதி இப்படி இருக்குது.
ஆ Okay okay.
இந்த இடம் விட்டா வேறெல்லாம் சமாளிக்க முடியாதுங்க சார்.
ஆ அதான் இங்கே இருந்தால் தான் உங்கள் வாழ்வாதாரத்தை ஓட்டி ஓட்டுக்க முடியும்.
ஆ வாழ்வாதாரம் போகும்.
இப்போ இங்கே என்னென்ன வேலை செய்வீங்க நீங்கள்?
இங்கே வேலை ஒன்றும் இல்லை, காட்டு வேலை.
ஆ
காட்டில் இந்த ராகி போடுறது அவரை, அப்புறம் இது மட்டும் தான் இங்கே செய்கிறோம்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ உங்கள் வீட்டை சுற்றி காமிக்கிறீங்களா?
ஆ வாங்க சார்.
ஆ. ஸோ மக்களே, ஐயா வந்து அவங்க வீட்டை சுற்றி காமிக்கிறாரு.
இதாங்க நம்ம வீடு.
ஆ ஆ
இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இதில் தான் இருக்கிறோம்.
ஆ ஆ இன்னும் ஒரு ஒரு வருஷம் போனால் அந்த மாதிரி வீடுகளில் பார்க்கவே முடியாது போலையே.
அப்புறம் புதுசாக வீடு பார்க்க முடியாதுங்க சார்.
அதான் அதான்.
ஆ ஆ இந்த மாதிரி வீடு தான் நம்மளுது.
ஆ
இதெல்லாம் பழைய காலத்து வீடுங்க.
அதான் அதான் பார்த்தாலே தெரியுது.
ஆ இது வந்து நம்ம கவர்மெண்ட் இப்போ கொடுத்தது.
ஆ
இப்போல்லாம் நம்ம ஐயா கலெக்டர் ஐயா வந்ததுல இருந்து நமக்கு தண்ணி பிரச்சனையும் இந்த வீடு வந்துக்கிட்டே இருக்குது, அதை பற்றி பிரச்சனையும் இல்லை, எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ Okay okay okay.
ம் ம்
ஆ இங்கே என்னென்ன வளர்க்குறீங்க? கோ ஆ ஆ மாடு
கோழி, ஆடு, மாடு, இது மட்டும் தாங்க.
இது மட்டும்தான்.
ஆ ஆ ம்
ஓகே ஓகே ஓகே. எப்படி ஒரு சிலவங்க கிட்ட கேட்டால் மலைக்கு மேலே இருக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
உங்களுக்கு எப்படி?
கஷ்டமாக வந்து இருக்குதுங்க. நாம் சாப்பாட்டு கஷ்டம், போகிற வழி கஷ்டம், ஆஸ்பத்திரி கஷ்டம், இதுதான் கஷ்டங்க.
ஆ ஆ
இங்கே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அதே சர்வீஸ் ஆயிடுச்சுங்க.
ஓகே.
இங்கே இயற்கையாக நல்லா இருந்துக்கலாம்.
ஆ ஆ
இது விட்டாலும் நமக்கு வழி இல்லைங்க சார். என்ன பண்ணுறது, இங்கே தான் இருந்து ஆகணும்.
இப்போது நான் இங்கே சோழகணைன்னு இருக்குல்ல, சோழகணை நாங்கள் வந்தோம்.
ஆமாங்க சார். ம்
சோழகணையில் நாங்கள் அவங்க வீட்டில் குழந்தைங்களை நாங்கள் பார்க்கும்போது குழந்தைங்க எங்களை பார்த்து பயந்துக்கிட்டு ஓடுது.
ஆ ஆமாம் ஆமாங்க சார்.
ரொம்ப காட்டுக்குள்ளேருந்து வர்ற மாதிரி இருக்குது. அவங்களும் வந்து சோழகர் தானே?
ஆ சோழகர் சார்.
நீங்கள் நீங்கள் சோழகர்?
நாங்கள் இந்த கத்திரி மலையும் சோழகணியும் ரெண்டு மட்டும் சோழகர் தான், யார் வேறு ஒன்றும் கலக்கலை, எந்த ஜாதியும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் அதான்.
நம்ம சோழகர் மட்டும்தான் இந்த ரெண்டு ஊர்.
இந்த திருவிழாக்கு வந்து எத்தனை எந்தெந்த மலைவாழ் மக்கள் வருவாங்க?
மலைவாழ் மக்கள் பர்கூர், இங்கே தேவர்மலை, எரட்டி, பெஜலெட்டி, மடம், இந்த சைடு ஒசூர், கொங்காடை, கோகில்நத்தா, அங்கே இருக்கிற நம்ம மலை மலை மக்கள் லிங்காயத்துக்காரரு வந்து பத்திரிக்கை அடிச்சா ஊருக்காரா வரவழைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் வச்சு எல்லாம் அழைப்புங்க சார்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அழைப்பு அது பத்திரிக்கை. ம் ம் நாங்கள் செய்கிறது நம்ம உள்ளூர்காரர் தான் இங்கே எல்லாமே செஞ்சு நாங்கள் பத்திரிக்கை அடித்தா அவங்க வந்து அழைப்பு மட்டும் தாங்க நாங்கள் பத்திரிக்கையில் போடுவோம்.
ஆ சரி. ஆ அவங்களா வந்துடுவாங்க.
ம் ஆ வந்துடுவாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
ம் ஆ நான் இப்போ கிரியாங்க சார்.
ரொம்ப சந்தோஷண்ணா. உங்கள் பேர்? கிரிங்கண்ணா?
ஆ ஆ ஆ ஆமாங்க சார்.
கிரிங்களா? ஓ சார், மலை பேரே வச்சுட்டீங்க, சாமி பேரே. ஓகே ஓகே.
ம் ஆ ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷண்ணா. நன்றி நன்றிண்ணா.
ஸோ பாருங்கள், எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நம்ம சோழகணையில் பார்த்தல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புகை போகிற மாதிரி அந்த இதுவெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆமாம், இது எல்லா ஊருக்கும் வந்திருக்குங்க.
எல்லா ஊருக்கும் இங்கே இருக்கிற மலை கிராமத்தில் நிறையா பார்க்க முடியுதுண்ணே.
ஆ ஆ.
அதான். ஸோ பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் ஒரு பாலின்னு சொல்லுவாங்க, அதாவது சுனைன்னு சொல்லுவாங்க. அதை தண்ணீர் தேக்கி இங்கே இருக்கிற மக்கள் வந்து வாழ்ந்துன்னு இருக்காங்க. ஸோ பாருங்கள், அதாவது ஆரம்ப காலங்களில் இங்கே நம்ம மலையில் இருந்த பழைய வீடுகள்லாம் இப்படி தான் வந்து மஞ்சப்பில். இதுமா மஞ்சப்பில் தாம்மா இது? இது என்ன பில்லு?
வாழைப்பழம்.
வாழைப்பில்லு. ஸோ இந்த பில்லை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் வீடுலாம் இருந்துச்சு. ஸோ கதவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மூங்கில வச்சு பின்னி தான் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க ஒரு சின்ன அறையிலே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ பாருங்கள், மலைவாழ் மக்களின் மிக்சின்னு கூட சொல்லலாம். உரல். இப்போல்லாம் இதெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல. பாருங்கள், இன்னும் இந்த மாதிரி வீடுகள்லாம் சுத்தமாக இன்னும் ஒரு ஒன் இயரில் கம்மியாயிடுங்க. ஏதோ அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. பட் எதுக்கும் ஆசைப்படாமல் பாருங்கள், இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம தான் கீழே ஆசை பேராசையாக மாறி போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி மலைகள் சார்ந்த காணொளிகளை நம்ம பதிவிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம கத்திரி மலையில் இருக்க சோழகர் பழங்குடியினர் அவங்க வீடுகளை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி மலைகள் சார்ந்த காணொளிகளை நான் பதிவிட்டு வரேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.